எந்த பசங்க படிக்காத இருக்கு அவங்க பிள்ளைங்களும் இந்தி படிக்கணும் நம்ம படிக்க கூடாது என்ன இருக்கு அப்ப இவங்க வந்து அரசியலுக்காக பண்றாங்க அதனால வந்து இந்திய கத்துக்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன் சொன்னா ஹிந்தி கத்துக்கோங்க சொல்லல ஏதாவது மூணாவது ஒரு மொழியை கத்துக்கோங்க மூணாவது மொழி இந்தி மோஸ்ட் இம்பார்ட்டன் சொன்னது ஏன்னா டெல்லிக்கு போறாங்க கனிமொழி பேசாத இருக்க இந்தியில இவங்க போராட்டம் கோலம் போடுறது இதெல்லாம் வேஸ்ட் தமிழ் படிங்க நம்ம தாய்மொழியை படிச்சுக்கோங்க அது இல்லாம அடுத்த மொழியில எத்தனை மொழி இருந்தாலும் படிங்க படிக்கணும்

டெல்லி கவர்மெண்ட் பாஸ் பண்ணிருக்காது இந்திய திணிக்காத தமிழர்கள் வந்து மகாராஷ்டிரா டெல்லியில எல்லாம் இருக்காங்கல்ல ஆமா வெளிமாநிலத்துல இருக்காங்க அவங்களுக்கு தமிழ் படிக்கணும்னு ஆசை இருக்கு அப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகுதுன்னா நல்லதா கேட்டதுங்களா அது அவங்க அவங்களுக்கு அது நல்லதா இருந்தா அவங்களுக்கு பிடிக்கும் நல்லது தானுங்க தமிழ் கத்துக்கலாம் இல்லங்க நல்லது தானுங்க கண்டிப்பா அது நல்லது தானே அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே கட்டாயமா தமிழ்ல கத்துக்கணும் பாடத்தை அப்படின்னு ஒரு சட்டம் வந்தா நல்லதா கேட்டதான்

எங்கே போனாலும் நம்ம அந்த அது திடீர்னு டில்லிக்கு போகிறோம் அங்கே போகிறோம் அது தெரியல என்ன பண்ண முடியாது அதில் நாலு வார்த்தை கற்றுக்கிறது நல்லது தான் இப்போ தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்லது தான் நினைக்கிறேன் சார் நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன் நல்லது தப்பு இல்லை வரவேற்க தான் செய்கிறேன் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் முட்டா பையன் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே

என்ன இருந்துட்டு போகுது திராவிடம் என்னன்னு எனக்கே தெரியாது புரியுது அது என்னமா இருந்துட்டு போகுது ஏன் பிள்ளைங்களும் எல்லா லாங்குவேஜும் படிக்க நினைப்பேன் ஆனா தேசிய ஆச்சு அப்படின்னு சொன்னா உங்களுடைய நீங்க மூணாவது மொழி அதாவது இங்கிலீஷ் தமிழ் தெலுங்கு அப்படின்னு கத்துக்க முடியிற ஒரு வாய்ப்பு உருவாகுது அப்போ நீங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையை வரவேற்கிறீங்க கண்டிப்பா இருக்கிறேன் ஏன்னா காரணம் என்னன்னாக்கா எனக்கு வந்து தாய்மொழி தெலுங்கா இருந்தாலும் நான் தெலுங்கு பேசுறேன் ஆனா எனக்கு தெலுங்கு எழுத தெரியல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த தெலுங்கும் கத்துக்கலாம் இப்ப அரசு பள்ளி மாணவர்கள் ரெண்டு மொழி கத்துக்கிட்டா போதும் அரசியல்வாதி சொல்றாங்க அதை பத்தி எனக்கு ஜெனரலா வந்துட்டு ரெண்டு மொழி மூணு மொழி அஞ்சு மொழி அதிகபட்சம் யார் யார் எத்தனை மொழி கத்துக்கிறாங்களோ அது நல்லதுன்னு விருப்பப்போம் ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் தான் நம்ம மொழியில நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஒரு வெளியே போனா நம்ம லாங்குவேஜ் புரியாதவங்களுக்கு நம்ம காமனா இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி எங்க ஹிந்தி பேச முடியுமோ அங்க பேசுறதுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் ஹிந்தி இங்கிலீஷ் இங்கிலீஷ் கூட இல்ல अदर ಲ್ಯಾங்குவேஜ் மல்டிபிள் ಲ್ಯಾங்குவேஜ் தான் உங்களுக்கு அதிகம் தான் என்னோட ஒபினியன் மல்டிபிள் ಲ್ಯಾங்குவேஜ் கத்துக்கினா நல்ல பெனிஃபிட் நேர்களே கடந்த ஒரு மணி நேரமா இந்த தெருவுல இருக்க கூடிய பல பேர் கருத்து கேட்டோம் பெருவாரியான மக்கள் மூன்றாவது மொழி கத்துக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க சில பேர் இன்னும் ஒரு படி போய் ஹிந்தி கத்துக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க சில பேர் ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து சொன்னாங்க அவங்க கிட்ட தேசிய கல்வி கொள்கை அப்படின்றது என்ன அப்படின்னு எடுத்து சொன்ன உடனே இது நல்லா தானே இருக்கு இதையே எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை அவங்க முன் வச்சாங்க ஆக மொத்தத்துல மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக அரசியல்வாதிகள் மக்களை கன்ஃபியூஸ் பண்ண முயற்சி பண்றாங்க இந்த தேசிய அப்படிங்கிறது ரொம்ப புரியுது இந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோலம் போடல இந்த கோலம் போட்டது ஒரு அரசியல் கட்சி அந்த கட்சி தலைவர் யார் அப்படிங்கறதும் இந்த காணொலியில ஒரு பெரியவர் வெளிப்படுத்தி இருக்காரு தமிழக மக்களை மீண்டும் குழப்ப நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த மக்களை தெளிவுபடுத்த தமிழ் ஜனம் தொடர்ந்து முயற்சி பண்ணும்